செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. நண்பர்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் கோயம்பேடு ரோகிணி தேட்டர். ரோகிணி தேட்டருக்கு இடது புறத்தில் வலது பக்கம் பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கு அடியில் வீடு இல்லாத மக்கள் கொசுக்கடியில் வறுமையில் என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மக்களுக்கு தான் உங்களோட உதவியோட இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ப்ளஸ் உணவு கொடுக்க முடிஞ்சிச்சு. தொடர்ந்து என்ன பண்ணுவோம், இதே மாதிரி பல பாலங்களுக்கு கீழே, அப்புறம் வீடு இல்லாமல், அப்புறம் பஸ் ஸ்டாண்டு, அப்புறமா மருத்துவமனை வளாகங்கள், அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே, அந்த மாதிரி இடங்கள்ல தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம், இதே மாதிரி உணவு கொடுப்போம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்ற ஆறுதலான வார்த்தையை சொல்லி அதை பாக்ஸில் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். தொடர்ந்து ஜெபிச்சு கொள்ளுங்க இந்த ஊழியத்துக்காக. நீங்களும் தொடர்ந்து அவங்கவுங்க ஊர்களில் செய்யுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சமையல் வேலை நடந்துகிட்டு இருக்கு, நடந்து முடிய போகிறது. ஓகே,
அடி யூடியூப்ல எடுத்து போடுறீங்களா அங்கிள்?
ஆமா, அப்பதானே.
யூடியூப் எப்படி அங்கிள்?
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.